ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சுப்ரீம் இண்டஸ்ட்ரியில் சூப்பரான ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கம்பெனி நேம் ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், சுப்ரீம் இண்டஸ்ட்ரி. எவ்வளோ வேகன்சி அப்படி இருக்குன்னா நூறுக்கும் மேற்பட்ட வேகன்சி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கல்வி தகுதி என்ன அப்படின்னா மினிமம் கல்வி தகுதி நீங்கள் டென்த்து முடிச்சிருந்தாலே இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை plus two, I T I, diploma, degree, B E, B Tech உங்கள்கிட்ட என்ன குவாலிஃபிகேஷன் இருந்தாலும் இந்த கம்பெனியில் உங்களுக்கு ஒரு ஜாப் கண்டிப்பாக இருக்குது. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தங்கும் இடம் உண்டு, கேன்டீன் அவைலபிள் கொடுத்துருக்காங்க. அதாவது ஃபுட் அண்ட் அக்கமடேஷன் அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் மற்ற டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்தால் உங்களுக்கு ஜாப் பற்றி எந்த கவலையுமே வேண்டாம். ஓகேவா? ஸோ ஸ்டைஃபன் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் தான் டியூட்டி. பத்தாயிரத்தி ஐநூறுலேருந்து பதினைந்தாயிரம் வரைக்கும் பே பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. எங்கே இருக்க அட்ரஸ் அப்படின்னு நோட் பண்ணிக்கோங்க, திருபுவனை, பாண்டிச்சேரியில். ஸோ அப்போ நான் பாண்டிச்சேரியிலேருந்து தான் அப்ளை பண்ணணுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் வேறு எந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வேணாலும் அப்ளை பண்ணலாம். தமிழ்நாட்டில் இருக்கிற முப்பத்தெட்டு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கூட நீங்கள் தாராளமாக இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணலாம். ஸோ ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா seven nine zero four nine zero zero double zero one seven அப்படின்ற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Double nine four three four nine nine three zero seven அப்படின்ற நம்பருக்கும் நீங்கள் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுப்பாங்க. அவங்க சொல்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஓகேனா கண்டிப்பாக இந்த ஜாப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.